திருக்குவளையை அடுத்த வலிவலத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிரதிஷ்டை செய்யப்பட்ட பத்தடி உயரம் கொண்ட விநாயகர் சிலை ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு இன்று வெள்ளையாற்றில் விசர்ஜனம் செய்யப்பட்டது. நாகை மாவட்டம் திருக்குவளை அடுத்த வலிவலத்தில் விநாயகர் நற்பணி மன்றம் சார்பில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வைக்கப்பட்ட சிலையை விசர்ஜனம் செய்யும் ஊர்வலம் இன்று விமரிசையாக நடைபெற்றது. காரைக்கால் அடுத்த நிரவி பகுதியிலிருந்து சுமார் பத்தடி உயரம் கொண்ட விநாயகர் இப்பகுதி இளைஞர்களால் வாங்கி வரப்பட்டு இரட்டை விநாயகர் கோவில் அருகே கடந்த ஐந்தாம் தேதி பிரதிஷ்டை செய்யப்பட்டது. தொடர்ந்து தினந்தோறும் சிறப்பு பூஜை செய்யப்பட்டு சிறப்பு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் இன்று வடக்கு வீதி, கீழ வீதி, தெற்கு வீதி, காளியம்மன் கோவில் தெரு வழியாக மேலதாளங்கள் முழங்க வெள்ளையாற்றுக்கு எடுத்து சென்று பின்னர் சிறப்பு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஆற்று நீரில் இளைஞர்களால் விசர்ஜனம் செய்யப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்கள், சிறுவர்கள் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.